சில பேர் தன்னைத்தானே பெருமைப்படுத்தி பேசிப்பாங்கங்க. அது அவங்களுக்கு மட்டும்தான் அது பிடிக்கும். மற்றவங்க கேட்குறவங்களுக்கே வந்து எரிச்சல் ஆகுற மாதிரி பேசுவாங்க. தற்பெருமைன்னு சொல்கிறது அதை. தற்பெருமையாக பேசிக்கிறதுனால என்னங்க பலன்? மற்றவங்க அதை உதாசீனப்படுத்துகிற மாதிரி பேசிட்டு போவாங்க. அவங்களுக்கு அதை பேசினாதான் மனசு திருப்தியாக இருக்கும். மற்றவங்களுக்கு எரிச்சல் ஆகிறத வந்து அவங்க வந்து திருப்தியாக எடுத்துப்பாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி பேசவே கூடாதுங்க. தான் செய்கிறது யாருக்குமே தெரியக்கூடாது. எடு என்னமோ வலது கை கொடுக்குறது இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து ஒரு உதவி செஞ்சீங்கன்னா அதை பத்து பேர்கிட்ட சொல்கிறது, விளம்பரப்படுத்துறது அதை. அதுக்கு பேசாமல் இங்கே அன்னதானம் போடப்படும், இங்கே அன்பளிப்பு கொடுக்கப்படும்னு பிட்டு நோட்டீஸ் ஒட்டிட்டோம்னா வந்து வாங்கிட்டு போகிறாங்க. அது பெரிய விளம்பரமாக போயிடும்ல. அது வந்து தற்பெருமை. தற்பெருமையே கூடாதுங்க. நீங்கள் செய்யறது பெருமைக்காக செய்கிறீங்க, உள்ள அன்போட மனிதாபிமானத்தோடு செய்யணும். அதுதாங்க நல்லது. யாருமே அந்த மாதிரி செய்கிறதே கிடையாது. முக்கால்வாசி பேர் செய்கிறத தற்பெருமையாக தான் செய்கிறாங்க. நீங்கள் என்ன கேட்டிருக்கலாம்ல, ஆனால் அந்த நேரத்துக்கு கேட்குற மாதிரி கொடுங்கலாம், கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் அப்போ என்னை வந்து பார்த்துருக்கலாம்ல, நான் செஞ்சுருப்பேனே போயிருப்பேனே அப்படிம்பாங்க. ஏன் இப்போ என்ன கெட்டு போச்சு கொடுங்களேன்னு, இப்போ என்கிட்ட கையிலே காசே இல்லைங்க அப்படின்னுடுவாங்க. அதை தற்பெருமை உள்ளவங்கள்ட்டெல்லாம் ஒரு அடி தள்ளியே இருக்கணுங்க. தற்பெருமை கூடவே கூடாது.